வெங்கட், சிவா இருவரும் நல்ல நண்பர்கள். ஒரு நாள் வெங்கட் மனைவிக்கு உடம்பு சுகமில்லாமல் போயிற்று. ஆஸ்பத்திரிக்கு கூட்டி செல்ல பணம் இல்லாமல் தவித்து வந்தான் வெங்கட். தன் நண்பன் சிவாவிடம் உதவி கேட்க அவன் வீட்டிற்கே நேரில் சென்றான் வெங்கட். எனது தொழிலில் மிகவும் நஷ்டம் ஏற்பட்டுவிட்டது. இப்பொழுது என்னிடம் பணமில்லை என்று கூறிவிட்டான் சிவா. வருத்தத்துடன் திரும்பினான் வெங்கட். சிவாவின் மனைவி சிவாவிடம், இப்பொழுது எனக்கு உடம்பு சுகமில்லை என்றால் விட்டுவிடுவீர்களா என்று தன் கணவரிடம் கேட்டாள். அதெப்படி விட்டுவிடுவேன்? எப்படியாவது பணத்தை ஏற்பாடு செய்து உன்னை காப்பாற்றி விடுவேன் என்று கூறினான் சிவா. அதுபோலத்தான் பிறர் துன்பத்தையும் தன் துன்பம் போல கருதி உதவி செய்யணும். அப்படி செய்பவர்கள்தான் அறிவு உள்ளவர்கள் என்று சொன்னாள் சிவாவின் மனைவி. பின் தன் கணவரிடம் கொஞ்சம் நகை கொடுத்து, இந்த நகைகளை அடகு வைத்து அவருக்கு பண உதவி செய்யுங்கள் என்று சொன்னாள். இதைக் கேட்ட சிவா தான் எவ்வளவு பெரிய தவறு செய்துவிட்டோம் என்று நினைத்தான். பின்னர் நகை அடகு வைத்த பணத்தை நண்பனிடம் கொடுத்து உதவினான் சிவா.